தனுசு ராசி அன்பர்கள், பொதுவா தனுசை பத்தி சொல்லணும் அப்படின்னா கால சக்கரத்துக்கு 9வது ராசிங்க. உபயராசி, உதவிகரமானவர்கள், ஹெல்பிங் டெண்டன்சி அப்படின்றது நேச்சுரலாவே இருக்குங்க. எப்பயுமே எந்த ஒரு மெசேஜையும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா சொல்லணும். ஒன்ஸ் அவங்க வந்து அதை நம்மளுக்கு அந்த விஷயம் கரெக்ட் அப்படின்னு தெரிஞ்சாலும் அவங்களோட மென்டாரு, அப்பா அம்மா, அப்படி செகண்ட் பர்சன் அப்படின்றது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு பொண்ணு இருக்கு, வீட்டுல 5 பிள்ளைங்க இருக்காங்க, 5வது பிள்ளை தனுசு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எப்பயுமே அப்பா அம்மாவோட செல்ல பிள்ளையாவே அந்த பிள்ளை இருக்கும். அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா 5வது பையனா இருக்கான் அப்படின்னாலும் அப்பா அம்மா குழந்தைக்கு பார்த்து பார்த்து செய்வாங்க இல்லைங்களா? வீட்டு கடைசி பிள்ளை அப்படின் போது கடைசி குழந்தைன்னு செல்லம் கொடுப்பாங்க, பார்த்து பார்த்து செய்வாங்க. அந்த பழக்கம் 5 வயசுல இருக்கும்போது ஓகேங்க, 10 வயசுல இருக்கும்போது ஓகே. அவங்க அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் அவங்க அப்பா அம்மா சொல்றதை அப்படியே கேட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த மாதிரி பல விதம் நீங்க கம்பேர் பண்ணிக்கலாம். அதாவது அந்த அப்பா அம்மாவோட டிராவல் பண்ணுவாங்க அவங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப ஒரு பொண்ணை இவங்க பாக்குறாங்க. இப்ப தனுசு ராசி நான் முன்னமே சொன்ன மாதிரி 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க உபயராசி. எப்பயுமே தனுசு நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சா விடவே கூடாதுங்க. Always they will be supportive. எப்பயுமே சப்போர்ட்டிவா இருப்பாங்க, ஹெல்ப்பா இருப்பாங்க, ஹெல்ப்ஃபுல்லா இருப்பாங்க. இயற்கையாவே குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ்ன்றதுனால அந்த தெளிவு, ஞானம், புத்திசாலித்தனம், இந்த பரம்பரை கலாச்சாரத்தை அப்படியே மெயின்டைன் பண்றது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து தனுசுக்கு வந்து அதாவது தனிப்பட்ட பாடு அப்படின்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. நல்ல புத்திசாலிங்க. ஆனா நான் பார்த்த வரைக்குங்க, இப்போ உதாரணத்துக்கு ஒரு தனுசு ராசி ஒரு பர்சன் அப்பா வீட்டுல இருக்காரு, அவருக்கு 3 பிள்ளைங்க இருக்கு, நல்ல படிச்சவரு, அவரு ஒரு பெரிய காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்காரு. அவங்க கிட்ட இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவரால் சூப்பர் டூப்பரா இருப்பாங்க. சுத்தி சரௌண்டிங் நெய்பர்ஸ் எல்லாம் அவர்கிட்ட அறிவுரை கேட்டு நல்ல விஷயம் கேட்டு நல்லா டெவலப் ஆயிருப்பாங்க. ஆனா அவங்க வீட்டுல இருக்க பிள்ளைங்க பெருசா அவங்கள ரெஸ்பெக்ட் கொடுக்கறதே இல்லை. அது என்ன காரணம்னே தெரியல. அவங்க ஒய்ஃப் பெருசா மதிக்கிறது இல்ல. அவங்க வீட்டுல இருக்க குழந்தைங்க, அவரோட குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா பெருசா அவரோட பேச்சுக்கு மரியாதை கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்லலாம். இது நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் வீட்டுல இருக்கு, எல்லார் வீட்லயும் இருக்கா அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் ஒரு பொண்ணை பாக்குறாங்க அப்படின்னும் போது அந்த பொண்ணை வந்து எப்படி அவங்களுக்கு பிடிக்குது, எப்படி அந்த பொண்ணு கிட்ட அட்ராக்ட் ஆகுறாங்க அப்படின்னா எல்லாமே everything should be plus அப்படின்னு சொல்லலாம். ஒரு பொண்ணை பாக்குறாங்க அப்படின்னா சட்டுன்னு அவங்களுக்கு பிடிச்சிடாது. பொண்ணு நல்லா அழகா இருக்கணும், அறிவாளியா இருக்கணும், அமைதியா இருக்கணும், நல்ல பொண்ணா இருக்கணும், இப்படி பல பிளஸஸ் இருக்கணும், அப்ப அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ ஒரு பொண்ணு பிடிச்சிருச்சு, இவங்க எப்படி வந்து அந்த பொண்ணு கிட்ட, இப்ப அந்த பொண்ணு இவங்களுக்கு பிடிச்சிருச்சு, இவங்களை அந்த பொண்ணுக்கு பிடிக்கணும் இல்லைங்களா? எப்படி இவங்க வந்து அந்த பொண்ணை வந்து இவங்களை பிடிக்க வைப்பாங்க அப்படின்னா இவங்களுக்கே இயற்கையாவே நிறைய நல்ல குணங்கள் இருக்குன்னு பாத்தீங்களா? அந்த நல்ல குணங்களை அந்த பொண்ணு முன்னாடி மேனிஃபெஸ்ட் பண்ணா போதும், அந்த பொண்ணு வந்து அட்ராக்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். எந்த பொண்ணுக்கு வந்து நல்ல வந்து டீசென்டா, ஜென்யூனா, நல்ல புத்திசாலியா, வேகம் இல்லாத விவேகம், பெருசா வந்து வேகம் கிடையாது. புதன் தான் வந்து அதீத வேகம், ஸ்பீடு எல்லாம் தப்பு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. விவேகம், இங்க புத்திசாலித்தனமும் இருக்கும், விவேகமும் இருக்கும். அப்ப ஒரு வேகம் கிடையாது. எது ஒண்ணு செஞ்சாலும் பக்காவா பிளான் பண்ணி கரெக்டா செய்யறாங்க, எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும் போது அந்த பையனை பிடிக்காம இருக்குமா? எந்த பொண்ணுக்கு பிடிக்காம இருக்கும்? எல்லா பொண்ணுக்கும் பிடிக்கும். அப்ப இந்த மாதிரி இவங்களோட நிறைய குட் குவாலிட்டிஸே வந்து பாத்தீங்கன்னா இவங்களை பிடிக்கிறதுக்கு ஒரு பிரதான காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப வந்து குட் குவாலிட்டிஸ் எக்ஸ்பிரஸ் பண்றாங்க. அப்ப அந்த பொண்ணும் இந்த இவரை வந்து லவ் பண்றாங்க, இந்த பர்சனை லவ் பண்றாங்க அப்படின்னா அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை இவங்க இப்ப தனுசு ராசி ஜென் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணும் போதே இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ரிஷபமாவோ மிதுனமாவோ அந்த பொண்ணு இருக்கு அப்படின்னா பெருசா ஒத்து வர்றது இல்லைங்க, ஒத்து வர்றது இல்ல. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் மிதுனமா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்க வேகம் ஜாஸ்தி இருக்கும். இங்க அங்க வந்து புதுமை புதுமை புதுமை, மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க மிதுனம். இவங்க பழமை தான் வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. சோ எண்ணங்கள் இவங்களுக்கும் அவங்களுக்கும் பெருசா ஒத்து போறது இல்ல. இவங்க எது ஒன்னும் டைம் எடுத்து பர்ஃபெக்டா ரொம்ப எல்லளவும் குறை இல்லாம கரெக்டா செய்யக்கூடியவங்க. ஆனா மிதுனம் வந்து பாருங்க வேகம் ஜாஸ்தி, ஆக நிறைய விஷயம் ஒத்து போறது இல்ல. ரிஷபம் பெருசா ஒத்து போறது இல்ல. இப்படி அதையும் மீறி ரிஷபத்தையும் மிதுனத்தையும் கல்யாணம் பண்ணி நல்லா வாழறவங்களும் இருக்கதான் செய்யறாங்க. புரியுதுங்களா? இது வந்து பொதுவான பலன். சரி, இப்ப இவங்க எப்படி இவங்களோட லவ் எக்ஸ்பிரஸ் பண்றாங்க, எப்படி ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னா, நான் வந்து கமிட் பண்ணிட்டேன், சோ நான் செஞ்சுட்டேன், நீ வந்து என்னோட பொறுப்பு, நீ என்னோட லவ்வர் கிடையாது, நீ என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்ற மாதிரிதான் பிரதானமா நினைப்பாங்க. ஒரு பொண்ணை லவ் பண்றாங்க அப்படின்னா சும்மா டைம் பாஸ்க்கு சேட் பண்றது, பொண்ணு கூட சுத்துறது அப்படி எல்லாம் கிடையாது. நான் உன்னை லவ் பண்ணேன், ஆத்மார்த்தமா பண்றேன், நீ எனக்கு என்னோட என்ன பாதி, நீ என்னோட பொறுப்பு, உனக்கு எல்லாமே நான் செய்யணும். ஒரு அப்பா இருந்து நம்மளுக்கு என்ன செய்வாங்க அதை வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசி பர்சன் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரெஸ்பான்சிபிளான பர்சன். குருனோட ஆதிக்கம்ன்றதுனால இயற்கையாவே அந்த பொறுப்பு, பெருந்தன்மை, நிதானம் எல்லாமே உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆஃப்டர் மேரேஜ் வந்து பாத்தீங்கன்னா நான் உன்னை பெருசா வந்து அடக்கி ஆளுவேன் அப்படின்லாம் கிடையாது. உனக்கு உரிமை இருக்கு, நீ இப்ப படிச்சிருக்க, நீ வேலை செய்யணும்னு நினைக்கிறியம்மா, நீ செய்யுமா, எனக்கு பிரச்சனை இல்லம்மா. உன்னோட வாழ்க்கை உனக்கு எப்படியெல்லாம் நீ வந்து விருப்பப்படுறியோ அப்படி வாழு. ஆனா நான் அதுக்காக குட்டப்பாவாடை போட்டு நான் ஆன்டி அட்வான்டேஜ் எடுத்துப்பேன் அப்படின்னு ஒய்ஃப் வந்து பண்ணாங்கன்னா இவங்களுக்கு பிடிக்காது. பெருசா வந்து நான் வந்து கிளப்புக்கு போவேன், பார்ட்டி பண்ணுவேன், அதெல்லாம் பிடிக்காது. புரியுதுங்களா? உனக்கு வாழறதுக்கு மரியாதையா கௌரவமா 4 பேர் உன்னை பார்த்து வந்து இப்படி இருக்கணும்பா ஒய்ஃப் அப்படின்னு சொல்ற மாதிரி எடுத்துக்காட்டா நீ வாழணும். நான் உனக்கு நிறைய ஃப்ரீடம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து நான் முன்ன சொன்ன மாதிரி குட்டப்பாவாடை போடுறது, பாய் ஃப்ரெண்ட்ஸோட சுத்துறது, பார்ட்டி பண்றது, கிளப்புக்கு போறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்றத தெளிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, தனுசை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எப்பயுமே யார் கூடனா கனெக்ட் ஆயிட்டே இருப்பாங்க. யார் கூட கனெக்ட் ஆவாங்க? நிறைய பேர் வந்து பாருங்க தன்னோட மனசாட்சியோட கனெக்ட் ஆவாங்க. அப்ப மனசாட்சிக்கு விரோதமா these people won't do அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் கடவுளோட கனெக்ட் ஆவாங்க, அப்பாவோட, அம்மாவோட, ஃப்ரெண்டோட. அப்படி லைஃப் லாங் வந்து பாத்தீங்கன்னா யார் கூடனா டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க அப்படின்லாம். தனுசு கிட்ட மைனஸே கிடையாதாங்க இருக்கு. இவங்க வந்து இமோஷனலா யார் கூடவே டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. அதான் நான் முன்ன சொன்ன மாதிரி கடவுள், மனசாட்சி, பெருசா இவங்க யாருக்கும் துரோகம் பண்றதே இல்லைங்க. These people சொல்லணும் அப்படின்னா they very good peoples, very good personalities அப்படின்னு சொல்லலாம். அப்ப என்ன ஆகுது, இங்க ஒரு கேப் வரும். இவங்களுக்கும் இவங்க பார்ட்னருக்கும் இடையான ஒரு கேப் வரும். ஏன்னா இவங்க தான் எப்ப பாரு மனசாட்சி, கடவுள், அப்பா, அம்மா யார் கூட டிராவல் பண்ணிட்டே இருக்காங்க. சின்ன வயசுல இருந்தே எப்படி அப்பா அம்மா கூட இருந்தாங்களோ அந்த மாதிரி இவங்க வந்து ஒரு உதாரணம், ஒரு சில தனுசு வந்து பாருங்க அவங்க அப்பா அம்மா கூட, சிஸ்டர்ஸ் கூடவே பாசமா டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. இங்க என்ன ஆகும்னா, இங்க உன்னோட மொத்த பாசமும் உங்க ஃபேமிலி மேலதான் இருக்கு, என் மேல நீ பெருசா பாசம் காமிக்கவே மாட்டேங்கிற, எனக்கு நீ டைம் எடுக்கவே மாட்டேங்கிற, உனக்கு உன் குழந்தைங்களோட உங்க அம்மா தான் முக்கியம், என்னை விட உங்க அப்பா தான் முக்கியம் இப்படின்ற மாதிரி சில காம்ப்ளிகேஷன்ஸ் வரதான் செய்யும். இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுனால என்ன ஆகுது, ஃபேமிலியில கொஞ்சம் குளறுபடிகள், கொஞ்சம் குழப்பங்கள் எல்லாமே வரும். இதுதான் வந்து நான் முதல்ல சொன்ன பாத்தீங்களா, நான் பார்த்த வரைக்கும் நிறைய தனுசுக்கு வந்து ஊரே அவங்க பேச்சை கேட்டு நல்லா இருக்கும், இவங்க பெருசா நல்லா இருக்கிறது இல்ல அப்படின்றது காரணம் இதுவாகவும் இருக்கலாம். ஃபேமிலியில இவங்க நிறைய வந்து இடம் டைம் ஸ்பெண்ட் பண்றது இல்ல அப்படின்றதும் இருக்கலாம். ஒரு சிலர் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, பட் பார்ட்னர்ஸ்க்கும் இவங்களுக்கும் என்ன அலைகள் ஒத்து வராது. லவ் பண்ணி உருகி உருகி லவ் பண்ணி கூட கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம், ஆனா என்ன அலைகள் ஒத்து வராம போகும். இதுக்கு காரணம் உங்களோட சுய ஜாதகம். இந்த மாதிரி இப்ப பாத்துட்டு இருக்க நிறைய ஜென்ஸ் நீங்களே பாக்குறீங்கன்னா, ஆமா அம்மா நீங்க சொல்றது கரெக்டா, நான் தனுசு தான், எனக்கும் எங்க பார்ட்னருக்கும் பெருசா எங்க ஒய்ஃப்க்கும் பெருசா செட் ஆகுறது இல்ல, எனக்கும் எங்க லவ்ல இருக்க ரிலேஷன்ஷிப்ல இருக்க எங்களோட பார்ட்னர்ஸ்க்கு பெருசா செட் ஆகல அப்படின்னா அதுக்கு ரீசன் வந்து பாருங்க உங்களோட சுய ஜாதகம். உங்களோட சுய ஜாதகத்தை நீங்க பார்க்கணும். அதுல எந்த கிரகங்கள் கலத்திரஸ்தானத்துல இருக்காங்க, அது கலத்திரஸ்தானத்துல இருக்க கிரகங்கள் மேல இருக்க பார்வை. சில ஜாதகம் வந்து பாருங்க கலத்திரஸ்தானம் வந்து எம்டியா தான் இருக்கும், காலியா தான் இருக்கும். ஒரு விதத்துல காலியா இருக்கிறது நல்லதுதான். ஆனா வீடு கொடுத்தவன் நல்லா இருக்கானான்னு பார்க்கணும். வீடு கொடுத்தவன் சாரம் வாங்கினு கெட்டு போயிருக்கானா அப்படி பார்க்கணும். பார்வை பலம், இந்த நிறைய விஷயங்கள் பார்த்து இதை மாத்த முடியுமா? மாத்த முடியுங்க. மாத்த முடியாதது அப்படின்றது எதுவுமே இல்லை. மாற்றம் ஒன்றே மாறாதது, அதுதான் உண்மை. மாத்துறதுன்னா எந்த விதத்துல மாத்தலாம் அப்படின்னா ரெண்டு விதத்துல மாத்தலாம். ஒண்ணு சைக்கலாஜிக்கல் பேசிஸ்ல மாத்தலாம். எந்த கிரகங்கள் இருக்காங்க அந்த கிரகங்களை எப்படி நம்ம பசிஃபை பண்ணணும், அப்படி நம்ம ஹஸ்பண்ட் கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும், அந்த மாதிரி மெடிக்கலி சைக்கலாஜிக்கல் பேசிஸ்லயும் மாத்தலாம். அதே மாதிரி ஜோதிட ரீதியா நம்ம ஸ்பிரிச்சுவல் பேசிஸ்ல எந்த கிரகங்கள் இருக்காங்க அந்த கிரகங்களை எப்படி நம்ம பிரீத்தி பண்ண முடியும். பிரீத்தி பண்ணும் போது அங்க 100% பிரச்சனை அப்படின்றது அந்த 100% பிரச்சனையும் சார்ட் அவுட் ஆயிடுமா? நானும் எங்க ஹஸ்பண்டும் லவ் பேர்ட்ஸா துள்ளி திரிவோமா, பறந்து திரிவோமா அப்படின்னு எக்ஸாகரேட் பண்றதுக்கும் வழி இல்லைங்க. அங்க எப்படி அப்படின்னா 100% பிரச்சனை அப்படின்னா 75% 80% அது குறைஞ்சிடும். பிரச்சனை இல்லப்பா, நாங்க ரெண்டு பேரும் நிம்மதியா இருக்கோம் அப்படின்ற ஒரு ஸ்டேஜை நம்மளால கொண்டு வர முடியும். ஆக தனுசை பத்தி சொல்லணும் அப்படின்னா சிறந்த ஆசான் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.